இதை பற்றி பேசணுமா பேசக்கூடாதான்லாம் எனக்கு தெரியல. ஆனால் பேசியே ஆகணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ வரிசையாக ஒன்று ஒன்றா கொலை, தற்கொலை, அடிச்சு கொன்னுட்டாங்க, இது மாதிரி போயிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நடக்கிறப்போ எது கரெக்டு எது தப்புன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி டக்குன்னு ஒரு முடிவெடுத்து ஒரு தண்டனையை கொடுத்துருங்க. ரேப் பண்ணுறாங்களா, நான் ரோட்டில் வச்சு அறுங்க. வரதட்சணை கேட்குறாங்களா, அவங்க வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் அவங்க எதையுமே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து உள்ளே தூக்கி வைங்க. அப்போ தான் அடுத்த தடவை அவங்க அந்த மாதிரி தப்பு பண்ணும்போது ஐயோ நம்ம ரேப் பண்ணோம்னா நம்மளை நான் ரோட்டில் வச்சு அறுப்பாங்கன்ற பயம் இருக்கும். அடுத்த தடவை வரதட்சணை கேட்க ஐயோ நம்மக்கிட்ட உள்ளதையும் பயன்படுத்த முடியாமல் போயிருன்ற ஒரு பயம் இருக்கும். முக்கால்வாசி ஏன் அதை நான் பேசணும்னு நினச்சேன்னா, ரிதன்யா பாப்பா தான். ஏன்னா அந்த நியூஸை கண்டினியூவாக பார்க்க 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 எனக்கே ஒரு மாதிரி மனசளவில் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டேன் நான். அதை எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல. அதனால் ஒரு 2 நாள் உடம்பு சரியில்லாமல் கூட இருந்தேன் நான். அதுக்கப்புறம் நம்ம இதை நினச்சி நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தால் நம்ம பாப்பாவை பார்க்கணுன்ட்டு அதுலேருந்து நான் வந்துட்டேன். ஆனால் அவங்க பெற்றவங்களுக்கும் அவங்க கூட இருக்கவங்களுக்கும் அதுலேருந்து வெளியில் எப்படி வரணும்னு தெரில. அந்த பாப்பாவுக்குமே யாராவது சப்போர்ட் பண்ணி அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணியிருந்தால் சப்போஸ் வெளியே வந்திருக்குமோ என்னமோ. ஆனால் முக்கால்வாசி இப்போ அந்த பிள்ளை செத்து போயிடுச்சுன்னு நம்ம கவலைப்படுறோம்ல. ஆனால் உயிரோடு இருந்திருந்தா அவங்க அம்மா அப்பாட்டே சொல்ல முடியாத விஷயத்த ரீசெண்டாக சொல்லிட்டு அந்த பிள்ளை செத்து போயிடுச்சு. உயிரோடு இருந்துருந்துச்சு அப்படின்னா பர்சனலாக யார்கிட்டயாவது அந்த விசாரிக்கிறவங்கள்ட்ட கண்டிப்பாக சொல்லித்தான் ஆகணும். அப்படிங்கும்போது அவங்க கேட்பாங்க, எப்படி எப்படி நடந்துச்சு, என்னென்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது அந்த பிள்ளை சொல்ல சங்கட்டப்பட்டுட்டு கூட நம்ம உயிரோடு இருந்தாலும் அதை நம்மளால் வெளியே சொல்ல முடியாது. நம்மளை இவ்வளோ தூரம் கல்யாணம் பண்ணி நம்ம ஆசை ஆசையாக வந்ததுக்கப்புறம் நம்ம இப்படி பண்ணிட்டோம், நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற ஒரு மைண்ட் தாட்டில் கூட அந்த பிள்ளை இறந்துருக்கும். இப்போ இறந்து போச்சுன்னு கவலைப்படுற நம்மளே தான், நானே கூட அந்த பிள்ளை உயிரோடு இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு என்ன கேட்குறாங்க, என்ன விசாரிக்கிறாங்க, என்ன சொல்லுச்சு அந்த பிள்ளை மாப்பிள்ளையை பற்றி அப்படின்றதெல்லாம் அந்த பிள்ளை உயிரோடு இருந்து கேஸ் கொடுத்துருந்தாலும் எனக்கும் தோணியிருக்கும். அதனால தான் அந்த பிள்ளை பயந்துட்டு இறந்துருக்கு. அதனால் அதை வந்து நான் இறக்கும்போது சொல்லியிருக்கு ஒரு இது. அதை வந்து நம்ம எப்படி எழுதுனா மரண வாக்கு மூலமாக தான் எடுத்துக்கணும். டக்குன்னு அதுக்கு ஒரு முடிவு கிடச்சிச்சின்னா எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்க. எல்லாருமே ஒரு பதட்டத்திலே இருக்க மாதிரியே இருக்குது. நானும் இந்த கொஞ்ச நாளாக பார்த்துட்டே இருக்கேன். டக்கு டக்குன்னு தீர்ப்பு கிடச்சா தான் எல்லாருக்கும் ஒரு பயம், அந்த நிம்மதி இருக்கும்னு எனக்கு தோணுது. அதுவும் இல்லாமல் நமக்கே எப்படி இருக்குது, பெற்றவங்களுக்கு எப்படி இருக்கும், காசு இருக்கோ இல்லையோ, பணக்காரங்களோ ஏழையோ, கட்சியில் இருக்காங்களோ இல்லையோ, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒரு தண்டனை கிடச்சா தான் இந்த நாடு உருப்படும்ன்றது என் மைண்டுக்கு தோணுது. இதை சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கான நான் சொல்கிறது தப்பாக ரைட்டான்னு கூட தெரியல. அதனால் நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். சீக்கிரம் அந்த பிள்ளைக்கு அடுத்தடுத்து நடக்கிற, அதுக்கு மட்டும் இல்லை, அந்த அஜித் தம்பிக்கு நடந்ததுமே ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயந்தான். அதில் என்ன நடந்துச்சுன்றதையும் கண்டுபிடிச்சி டக்குன்னு தண்டனை கிடச்சா எனக்கு கொஞ்சம் நிம்மதி, சந்தோஷம்.